வணக்கம் நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கதைக்குள் கதை. இளம் தம்பதி புதிதாக ஒரு இடத்திற்கு குடிப்போனார்கள். அதிகாலை தேநீர் குடித்தபடி ஜன்னல் வழியே இருவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். பக்கத்து வீட்டு பெண்மணி துவைத்துவிட்டு துணிகளை உலர்த்தி கொண்டிருந்தார். பார்த்து கொண்டே இருந்த மனைவி சொன்னாள், பாருங்களேன், அந்த அம்மாவிற்கு துணியே துவைக்கவே தெரியவில்லை போலிருக்கிறது, துணியில் அழுக்கே போகவில்லை பாருங்களேன். கணவனும் பார்த்தான். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை. தினமும் அவர்கள் எழுந்து தேநீர் குடிக்கும் நேரமும் பக்கத்து வீட்டு பெண்மணி துவைக்கும் நேரமும் ஒன்றாகவே இருந்ததால் மனைவி தினமும் அடுத்த வீட்டு சலவை சரியில்லாததை பற்றியே தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தாள் தன் கணவனிடம். திடீரென்று ஒரு நாள் பக்கத்து வீட்டு பெண்மணி துவைத்து உலர வைத்த போது பளிச்சென்று சுத்தமாக உலர்வதை பார்த்த மனைவி சொன்னால், அப்பாடா, இப்போதான் அந்த அம்மா துவைக்க கற்றுக்கொண்டிருக்காங்க போல இருக்கே, இல்லைன்னா நல்லா சோப்பு பயன்படுத்தியிருப்பாங்க, அதான் இவ்வளோ கிளீனாக இருக்கு துணியெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. பளிச்சென்று சுத்தமாக இருக்கிறேன் என்றார். கணவன் அமைதியாக சொன்னான், இன்றைக்கு அதிகாலைத்தான் நான் நம் வீட்டு ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்தேன் என்றார் கணவன். இப்படித்தான் நாட்டில் நடக்கின்றது. நம் வீட்டில் நாம் 1008 குறைகளை வைத்துக்கொண்டு அடுத்தவர் குறைகளை சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறோம். நம் வீட்டு கண்ணாடி சுத்தமில்லாத போது அடுத்தவர் வீட்டு துணிகளை அழுக்கு படிந்தே காட்சியளிக்கின்றன. ஆனால் நாம் நம் வீட்டு கண்ணாடியை சந்தேகிப்பதே இல்லை. எல்லோரும் இப்படித்தான் இருக்கின்றோம். ஒருவேளை அடுத்தவரிடம் உண்மையாகவே குறைகள் இருந்தாலும் அதற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருக்கலாம் என்று கூட நம்மால் யோசிக்க முடிவதில்லை. என்ன நான் சொல்றது உண்மைதானே? இருங்க இருங்க, எங்கும் போயிடாதீங்க, இன்னொரு கதை இருக்கு, கேட்டுக்கினே இருங்க. அப்படித்தான் ஒருவர் தன் நண்பர் ஒருவருக்கு தொலைபேசியில் கால் செய்து, நான் இரவு என் மனைவியுடன் உங்க வீட்டில் வந்து தங்குகிறேன் என்று தகவல் தந்தார். அதற்கு அந்த நண்பர், மகிழ்ச்சி, வாருங்கள், ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்யுங்களே அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, உங்க ஊரில் இருக்கிற உயர்தரமான பேக்கரியில் கொஞ்சம் காஸ்ட்லியான கேக் வாங்கி வாருங்களேன் என்றார். எதற்காக என்று அந்த நண்பர் கேட்க, என் மகன் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றான், சர்ப்ரைஸாக அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாக கொண்டாட விரும்புகிறேன் என்றார். என்னால் இப்பொழுது வெளியே செல்ல முடியாது, ஆகையால் நீங்கள் ஊரிலிருந்து வாங்கி வாருங்கள் என்று அவர் கூறியவாறு அந்த நண்பர் கொஞ்சம் அதிகமாகவே செலவழித்து நல்ல பெரிய கடையில் போய் நல்ல கேக் ஒன்றை வாங்கி சென்றார். அந்த கொண்டாட்டம் முடிந்ததும் இருவரும் ஊருக்கு கிளம்ப தயாரானர். கேக்கின் விலை என்ன என்று கேட்டு நண்பன் அதற்குண்டான தொகையை கொடுப்பான் என்று எதிர்பார்த்தார் அந்த நண்பர். ஆனால் ஒரு அட்டை பெட்டியை கொடுத்து, கொஞ்சம் பெரியதாக வாங்கி வந்து விட்டீர்கள், என்ன பண்றது, வேஸ்ட் ஆகிடுமே, மீதமுள்ள கேக்கை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள் என்று ஒரு பெட்டியை கொடுத்தார். அவர் போகும்போது ஒரு பெட்டியை கொடுத்தார். எவ்வளவு தொகை என்று கேட்டு பணத்தை கொடுப்பார் என்று சொல்லிதான் அந்த நண்பர் நினைத்திருக்கிறார். கேக் கொண்டு வரும்போதே எதிர்பார்த்தால் மீதத்தை நம் தலையில் கட்டிவிட்டானே என்று ஊருக்கு திரும்பும் வழியில் மனைவியுடன் தன் நண்பனை சபித்து கொண்டே வந்தார் அவர்.
பாரு, அந்த காசே கொடுக்கல அப்படின்ட்டு. விடுங்கள், அவர் ஒருவேளை மறந்திருக்கலாம் அல்லது நாளை மறுநாள் அனுப்பி கூட வைக்கலாம் என்று நினைத்திருக்கலாம் என்று மனைவி சொன்னார். இருந்தாலும் அவர் அதை பொறுத்து கொள்ளவில்லை. என்னதான் இருந்தாலும் காசு கொடுத்திருக்கலாம்ல, அந்த கேக் வாங்கி வர சொன்னதே அவர்தானே. வீட்டிற்கு வந்து அந்த அட்டை பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் கேக்குடன் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. அது பார்த்து அதிர்ச்சி என்ற அந்த நண்பர் அந்த கடிதத்தில் இப்படிதான் எழுதியிருந்தது. நண்பா, என்னுடைய பேச்சை மதித்து என் மகனுக்கு கேக் வாங்கி வந்தாய். தொகை எவ்வளவு என்று கேட்டு அதை திரும்பி கொடுத்து உன்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்த விரும்பவில்லை. நீ வாங்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். எனவே இந்த பெட்டியில் வைத்து அனுப்பி வைக்கிறேன். தயவு செய்து இதை எடுத்துக்கொள் என்றிருந்தது. என்ன செய்வார் அந்த நண்பர்? அவருக்கு எப்படியோ இருந்தது. அதை படித்தவுடன் அவரை நண்பன் கன்னத்தில் அறைந்தது போல் இருந்தது. அவனை பற்றி எவ்வளவு தவறாக நினைத்து விட்டோம், ஆனால் அவன் நம்மை பற்றி எவ்வளவு உயர்வாக கருதுகிறான் என்று வேதனை அடைந்தார். எப்பவுமே நம்ம கூட இப்படிதான் இல்லை, நிறைய பேர் காசு கொடுத்து தான் செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். மனம் வேதனைப்பட அவர் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, உன்னை தவறாக புரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடு, என்னை மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என்று மனைவிடம் சொன்னார். நான் மன்னிச்சுக்கோ அப்படின்ட்டு நான் ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அவரெல்லாம் பேசி இன்னொரு அவர் தவறை செய்யாதீர்கள் இப்படின்னு அவங்க மனைவி சொன்னார். உங்களை பற்றி அவர் உயர்வாக நினைத்திருக்க அவரை பற்றி தவறாக நினைத்து விட்டேன் என்று இப்பொழுது சொன்னால் அவர் வேதனைப்படுவார், உங்களின் மீதுள்ள மதிப்பு குறைந்துவிடும் என்றார் மனைவி. ஆம், பெரும்பாலும் நாம் அவசரப்பட்டு யுகத்தின் அடிப்படையில் ஆதாரங்கள் இல்லாமல் மற்றவர்கள் மேலே தவறான முடிவுக்கு வந்து விடுகிறோம். என்ன சொல்றது உண்மைதானே? தெளிவான ஆதாரங்கள் கிடைக்காத போது ஒருவரை குறை கூறுவது குற்றமாகும். அவர் தவறே செய்திருந்தாலும் அதற்கு ஏதோ ஒரு நிர்பந்தம் அல்லது ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம். ஏன்னா நாம இதெல்லாம் நம்ம நினைக்கிறதே இல்லைல்ல. நமக்கு இழப்பேதும் இல்லை. ஆனால் தவறு செய்யாத ஒருவரை நாம் யுகத்தில் அடிப்படையில் குற்றவாளியாக்கி விடுகிறோம். மற்றவர்களிடம் பரப்பினால் நாம் குற்றவாளியாகி விடுவோம். எல்லாரும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கீங்க இந்த உலகத்தில்.
என்ன நான் சொல்றது உண்மைதானே? இதே போன்று மேலும் பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க உண்மை சொற்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.